Tube Tamil வணக்கம். சீன அதிபர் ஜி ஜின்பிங் கொண்டாடுகின்ற எண்பதாவது ஆண்டு இரண்டாவது உலக மகா யுத்த வெற்றிக்கு பின்னதாக இப்பொழுது ரஷ்ய அதிபர் புட்டினும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் மேலும் இருபதிற்கு மேற்பட்ட நாடுகளினுடைய தலைவர்களும் சீனாவினுடைய தலைநகர் பெய்ஜிங்கில் சென்று இறங்கி இருக்கின்றார்கள். இதில் முக்கியமானது சங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடைபெற இருக்கின்றது. இதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூறிய கருத்துக்கள் முக்கியமானது. சீனாவுடன் நாங்கள் ஒற்றுமையாக இருக்க விரும்புகின்றோம். அந்த ஒற்றுமை நிலைக்க வேண்டுமாக இருந்தால் முதலில் இந்தியா சீனா இடையே இருக்கின்ற எல்லை பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட வேண்டும். இந்த சந்திப்பில் ஈரான், மியன்மார் தலைவர்களும் சந்தித்துக் கொள்வது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்புகளை ஏற்படுத்தி நேட்டோவிற்கு இணையான புதிய ஒரு உறவை சங்காய் மாநாட்டின் மூலமாக உருவாக்குவதை எஸ் சி ஓ என்கின்ற சங்காய் மாநாட்டின் மூலமாக உருவாக்குவதற்கு சீன அதிபர் திட்டமிட்டு இருக்கின்றார். இதுதான் இங்கிருக்கும் முக்கியமாகும். இதனால் சீன அதிபரை ஜி டிப்ளோமசி என்று சீன ஊடகங்கள் தலையங்கமிட்டு பாராட்டி இருக்கின்றன. ஆறுக்கு மேற்பட்ட பக்கங்களில் சிறப்பு மலர்கள் வெளியிடப்பட்டு உலக தலைவர்களை சீன அதிபர் சந்திப்பதும் அவர்களுடன் வாழ்த்துரை கூறி பேசுவதுமான கொள்கைகளை விளங்கப்படுத்தி எப்படி பிராந்தியத்தில் ஒரு சக்திமிக்க தலைவராக அவர் உருவாகின்றார் என்பதை இந்த மாநாடு காட்டுகின்றது. சீனாவினுடைய வளர்ச்சிக்காக இது செய்யப்படுவதாக கூறினாலும் இந்த மாநாட்டினுடைய நடு மைய புள்ளியை கூர்ந்து பார்த்தால் அது உலகிற்கு அச்சமூட்டுவதாகவே அமைந்திருப்பதாக மேற்கு நாடுகள் தெரிவிக்கின்றன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அணிவகுப்பில் கலந்து கொள்ளவில்லை. அந்தளவு தூரம் உறவு வரவில்லை. உறவு மேலும் மேலும் பரஸ்பரம் நம்பிக்கையுடனும் ஒற்றுமையுடனும் ஒருவரை ஒருவர் புரிந்துணர்வுடனும் விட்டு கொடுப்புடனும் நடந்தால் இந்த உறவு சீரடையும் என்று நரேந்திர மோடி தெரிவிக்கின்றார். ஆனால் இரண்டாவது உலக மகா யுத்தத்திற்கு முன்பிருந்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஐந்து வரையான காலப்பகுதியில் சீனா மூன்று தசம் ஐந்து கோடி மக்களை இழந்திருக்கின்றது. இந்த போர்க்களங்களில் ஜப்பான் சீனாவினுடைய பிரதேசங்களை கைப்பற்றி சீனாவினுடைய குடித்தொகையை இரண்டு கோடியாக குறைத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதில் இருந்து போராடி மேற்கு நாடுகளை ஆதரித்து சோவியத் ரஷ்யாவுடன் இணைந்து சீனா இந்த வெற்றியை பெற்றதாகவும் அதன் அடிப்படையில் ஜப்பானுக்கு எதிரான ஒரு வெற்றி விழாவாகவே இது இருக்கின்றது. படுகொலைகளும் பெரும் துயரமும் ஜப்பானினுடைய கடும்போக்கு சர்வாதிகார ஆட்சியில் சீனர்களை வாட்டியது உண்மைதான். இப்பொழுது புதியதொரு ஏ ஐ காணொளியை அங்கிருப்பவர்களுக்கு காண்பிக்கின்றார்கள். அந்த காணொளியில் இரண்டாவது உலக மகாயுத்த மேற்கு நாடுகளினுடைய பெருமையை கேட்டுக்கொண்டிருந்த சீன மாணவன் ஒருவன் விழுந்து வகுப்பறையில் தூங்கி விடுவான். அவனை தட்டி எழுப்பிய அந்த காணொளி, மகனே உற்சாகமாக இரு, இது சீனாவினுடைய காலம் மலரப்போகின்றது என்று கூறி அவனை உற்சாகப்படுத்தும். சீன ஊடகங்கள் பாசிச எதிர்ப்பு, நாசிச எதிர்ப்பு போன்றவற்றை காட்டினாலும் கூட தைவானில் தேர்வு செய்யப்பட்ட அரசு ஒரு ஜனநாயக அரசாக இருந்தாலும் அதை கேவலப்படுத்துவதில் சீன ஊடகங்கள் கடுகளவும் பின்வாங்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனா போகின்ற போக்கில் தைவான் போர் ஒன்று வெடிக்கலாம் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் பசிபிக் பிராந்தியமே போர்க்கோலமாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்படி இந்த அணிவகுப்பில் பழைய கால அரசியலை சீனா இழுத்து கட்டி விடுவது போல கடந்த மே மாதம் ரஷ்யாவிலும் இதே எண்பது ஆண்டு கால அணிவகுப்பு நடைபெற்றது. அப்பொழுதும் பழைய அரசியலையும் சித்தாந்தங்களையும் பேசுவதன் மூலமாக பழம் பெருமையின் மூலமாக இவர்கள் இருவரும் புது பெருமை பெற முயற்சி எடுத்தார்கள் என்பதும் இந்த முயற்சி தொடர்வதும் இங்கு கவனிக்கத்தக்கது. புட்டினும் தன்னுடைய போர் நாஜிகளுக்கு எதிரான போர் என்று கூறி வருகின்றார். புட்டினுடைய புதுமை விளக்கங்கள் எதையும் சீனா ஏற்றுக்கொள்வது போல காட்டிக்கொள்ளாவிட்டாலும் புட்டின் தன்னுடைய கருத்துக்களை கூறியபடியே முன்னேறி செல்வதற்கு அனுமதியை வழங்கியபடிதான் இருக்கின்றது. வருகின்ற புதன்கிழமை எழுபது நிமிடங்கள் நடைபெற இருக்கின்ற பாரிய அணிவகுப்பில் ஜி ஜின்பின்னும் ரஷ்ய அதிபர் புட்டினும் அருகருகாக இருப்பார்கள் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. முக்கியமான தலைவர்கள் மேற்கு நாடுகளுக்கு ஒரு புதிய சவாலை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்கின்றார் என்ற கட்டுரையும் வெளியாகி இருக்கின்றது. இதற்கு மறுபக்கமாக டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் ஜனநாயகத்தை மதிக்காமல் எதேச்சாதிகார போக்கு கொண்டவராக தன்னுடைய பாதையில் நடந்து செல்லுகின்றார். இவரை அமெரிக்காவில் இருக்கின்ற நூற்றி ஐம்பது மில்லியன் வாக்காளர்களில் படித்தவர்கள் என்று கூறப்படுகின்ற எழுபத்தி ஏழு மில்லியன் வாக்காளர்கள் கூட ஆதரித்து இருப்பது தான் இவர் போன்ற ஒருவரை உருவாக்குவதற்கு காரணமாக அமைந்தது. டொனால்ட் ட்ரம்பை தனியே குற்றம் சுமத்துவதை விட அமெரிக்க வாக்காளர்களும் இதற்கு பொறுப்பானவர்கள் என்று அந்த ஆக்கம் தெரிவிக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வரி மோசடி, பெண்கள் எதிர்ப்பு, ஜனநாயகத்தை கேலி செய்தல் போன்ற செயல்களை செய்தாலும் அவரை அந்த மக்கள் ஏன் தெரிவு செய்தார்கள் என்பது கேள்விக்குறிதான். அவருடைய இன்றைய போக்கானது ஐரோப்பாவிற்கு எதிராக விரைவில் அவர் வந்து நிற்கப் போகின்றார் என்பதையே காட்டுகின்றது. ரஷ்யா நிற்கும் என்று கூறுகின்ற மேற்கு நாடுகள் ஏன் அமெரிக்கா நிற்கக்கூடாது என்ற கோணத்தில் சிந்திக்கவில்லை. இப்பொழுது அமெரிக்க அதிபர் ரஷ்யாவுடன் நல்லுறவை ஏற்படுத்தி சீனாவுடன் நல்லுறவை ஏற்படுத்தலாமா என்று முயற்சி எடுத்து வருகின்ற பொழுது ஐரோப்பா தனியாக விடப்படலாம் என்பது இன்னொரு அச்சமாக இருக்கின்றது. தன்னுடைய திறமையற்ற பாதுகாப்பு அமைச்சர் கூலிக்கு மாரடிப்பது போல வந்திருக்கும் தன்னுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் டொனால்ட் ட்ரம்ப் நடத்தி வருகின்ற நிர்வாகம் எங்கு செல்ல போகின்றது என்பது கேள்விதான் என்றும் கேட்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் தீவிரவாதி அல்ல, ஆனால் அவர் ஐரோப்பாவை எதிர்கொள்ளத்தான் போகின்றார். ஏழு வருடங்களுக்கு பின்னர் வந்திருக்கின்ற நரேந்திர மோடி அமெரிக்காவினுடைய ஐம்பது வீதமான வரியை சுமக்க முடியாமலும் சீனா தென்புல உலகத்தை ஒன்றிணைத்து மாபெரும் சக்தியாக வளர்வதற்கு முயற்சி எடுத்திருக்கின்ற நிலையில் இந்த இரண்டு சக்திகளும் சந்திக்கின்ற நாட்கள் வெகு தொலைவில் இல்லை என்றும் அந்த ஆக்கம் தெரிவிக்கின்றது. பரபரப்பான இந்த மாநாடு ஆரம்பித்திருக்கின்றது. தொடர்ந்து சீனாவில் களை கட்ட போகின்ற ஐந்து நாட்கள் வரையான ஆர்ப்பாட்டங்கள் உலக ஊடகங்களை நிறைக்கத்தான் போகின்றன. என்ன நடைபெறப் போகின்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.